ஓம் ஞான முத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து புதன் பகவான் வந்து எங்கே இருந்தால் நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு செய்யணும், எந்த இடத்துல இருக்கிற தெய்வ வழிபாடு செய்யும்போது நம்ம சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இந்த புதன் பகவான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிக மிக முக்கியமான கிரகம். ஏன்னா புதன் அப்படிங்கிறத வந்து படிப்புக்கு அவர் தான் நம்ம கணக்கெடுக்கிறோம். ஏன்னா புதன் அப்படிங்கிறத வந்து கணக்கர், அதே சமயத்தில் வந்து அவர் தான் வந்து ஆசிரியர், பாடம் சொல்லிக் கொடுக்கறது, பாடம் சொல்லிக் கொடுக்கறது, கல்வி வித்யாகாரகன் சொல்லக்கூடிய புதன் ஒரு ஜாதகத்தில் வந்து கெட்டு போயிருந்தாலே கண்டிப்பாக நமக்கு கல்வி அறிவு இல்லை அப்படிங்கிற அர்த்தம். கல்வி அறிவுக்கும் அவர் தான் அதிபதி, ஞானத்துக்கும் அவர் தான் அதிபதி. ஏன்னா ஞானம் அப்படிங்கிறது வந்து மிதுன ராசி, கல்வி அப்படிங்கிறது வந்து கன்னி ராசி. இந்த இரண்டு ராசிக்கும் அவர் தான் அதிபதியாக வர்றாரு. அப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு கல்வி ஞானமும் பொது அறிவு ஞானமும் வேணும்னா கண்டிப்பாக புதன் பலமாக இருக்க வேண்டும். புதன் பலமாக இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து கல்வி அறிவு ஞானம் சம்பந்தப்பட்ட படிப்பு அறிவு எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக வரும். நம்ம ஒரு பேச்சாளராக இருக்க முடியும் முதல்ல. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து புதன் கெட்டு போயிட்டாலே நல்ல பேச்சு இருக்காது, தெளிவு இருக்காது. பேச்சு வந்து எப்பவுமே ஒரு தெளிவான பேச்சு பேசாமல் ஏற்குமாற பேசுகிறாங்களா, இதெல்லாம் புதன் வலு இல்லாமல் இருக்கிறவங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து புதன் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்து 1ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடம் வரை, மேசம் முதல் மீனம் வரை ஏதோ ஒரு ராசியில் இருப்பார். எங்கே இருக்கிறாரோ அந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் பிரச்சனைக்குரிய இடமா இருக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்கள். புதன் வந்து காலதேவனுக்கு 6ஆம் அதிபதி. அவர் எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான். புதன் வந்து 6ஆம் அதிபதியாகி உங்கள் காலதேவனுக்கு 6ஆம் அதிபதியாகி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 3ல இருந்தாலும் சரி, 4ல இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான். அந்த பிரச்சனைக்குரிய கிரகத்தை வந்து நம்மளுக்கு எப்படி சாதகமாக மாற்ற முடியும் அப்படின்னா தெய்வ வழிபாடு மூலமாக தான் நம்ம எதையும் குறைக்க முடியும். அதாவது சுத்தமாகவே மாற்ற முடியாது. ஏன்னா பிறப்பின் அமைப்பில் வந்து எந்த அமைப்பில் நம்ம பிறந்திருக்கோமோ அந்த கர்மாவை நம்ம அதை அனுபவித்து கடந்தே ஆகணும். இது விதி. ஆனால் குறைக்க முடியுமானா இறை வழிபாடு மூலமாக குறைக்கலாம். சரி, எப்படி இறை வழிபாடு மூலமாக குறைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் வந்து பிறப்பு ஜாதகத்தில் வந்து நல்லா கணக்கு பண்ணிவிடுங்க. புதன் அப்படிங்கிற கிரகத்துக்கு உண்டான அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரங்களை குறிக்கிறதும் புதன் தான். அதாவது தாய்மாமனை குறிக்கிற கிரகம் புதன் தான். உங்களுடைய இளைய சகோதரிகளை குறிக்கிறதும் புதன் பகவான் தான். அப்போது இளைய சகோதர சகோதரி குறிக்கிறதும் புதன் பகவானை வர்றதுனால வந்து இந்த புதன் பகவான் வந்து எங்கெங்கே இருக்கிறாரோ அந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு பிரச்சனையை அப்படியே கொடுத்துக்கிட்டே இருப்பார். புதன் அப்படின்னாலே வந்து வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை, அட்வொகேட்னாலே புதன் தான். அப்போது பிரச்சனை எங்கே இருக்கோ அங்கே புதன் இருப்பார். எங்கே வந்து வாயை நம்ம அதிகமாக பேசுகிறோமோ அங்கே பிரச்சனை உருவாகும். அங்கே கண்டிப்பாக நம்ம வாயை குறைக்கணும், அப்படி தானே? அதானே உண்மை. அப்போ புதனால் நம்மளுக்கு வந்து லாபமாக வரணும் அப்படின்னாச்சுன்னா அந்த புதன் பகவான் நம்ம சாதகமாக எப்படி இயக்கலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்துக்கு, சரிங்களா, ராசி மற்றும் லக்கணத்தில் வந்து புதன் பகவான் இருக்கிறார். கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஊரில் பிறந்தீங்களோ எந்த ஊரில் பிறந்தீங்களோ, எந்த இடத்துல பிறந்தீங்களோ அந்த இடத்தின் பக்கத்தில் வந்து இருக்கிற பெருமாள் கோவில் இருக்கான்னு பாருங்கள். இருக்குதா? அங்கே போய் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புதனால் வரும் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா புதன் அப்படிங்கிறவரே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவர் வந்து தோஷத்தை நிவர்த்தி பண்ணுற கிரகம். அப்போ புதன் வந்து எதுக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணுற கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்னாச்சுன்னா, தோஷம் இல்லாத பொருள் ஒரு பொருள் சொல்லுங்கள், வெத்தலை. வெத்தலைக்கு தோஷமே கிடையாது. அதாவது பூஜைக்கும் பயன்படுத்துவோம், சில இடங்களுக்கு அதாவது கர்மகாயத்துக்கும் பயன்படுத்துவோம். ஆனால் தோஷமே இல்லாத பொருள் வெத்தலை தான். தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதும் வெத்தலை தான். அப்போ வெத்தலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். இந்த புதன் பகவானை வந்து நம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கும் போது நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்களோ, ஆஸ்பத்திரிலையோ வீட்லேயோ எங்கே பிறந்தீங்களோ அந்த இடத்துல இருக்கிற பெருமாள் கோவிலில் போய் நீங்கள் வந்து பெருமாளுக்கு வந்து பச்சை இலை, அதாவது துளசி மாலை சாட்டி வழிபாடு செய்வதன் மூலமாகவும் வெத்தலை மாலை போட்டு நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலமாகவும் இந்த லக்கணத்தில் இருக்கிற புதன் பகவான் வந்து உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்காம யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? சரி, அப்படி வந்து லக்கணத்திலே அந்த நீங்கள் பிறந்த ஆஸ்பத்திரி பக்கத்துலேயும் இல்லை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எந்த ஊர், பூர்வீக ஊர் எந்த ஊரில் பிறந்தீங்களோ அந்த ஊரில் இருக்கிற பெருமாள் கோவிலை தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து உங்கள் தாய் மாமன் வீடு இருக்குது, தாய் மாமன் வீடு பக்கத்தில் ஒரு பெருமாள் கோவில் இருக்குது, அங்கே வணங்கினாலும் சிறப்பு. சரி, இல்லை வேறு எந்த கோயிலும் வணங்குறதுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவிலே இல்லை, என்ன பண்ணாங்க அன்பர்கள் வந்து தாய் மாமனை கையில் கூப்பிட்டுட்டு தாய் மாமனோட போய் போய் நீங்கள் எந்த கோவிலை வணங்கினாலும் உங்களுக்கு வந்து புதன் பகவானால் கிடைக்க வேண்டிய அந்த யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இது லக்கணத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா லக்கணமும் ராசியும் பார்த்தீங்கன்னாச்சுன்னா லக்கணமும் ராசியும் வேறு வேறு வரும். அப்போ லக்கணத்துக்கு வந்து உதாரணமாக சொல்கிறோம் அப்படின்னாச்சுன்னா விருச்சிக லக்கணத்துக்கு எடுங்க. விருச்சிக லக்கணம் சிம்ம ராசின்னு வந்து அப்படின்னாச்சுன்னா லக்கணமும் ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா 10 10ஆம் இடமா கணக்கு வருது. லக்கணத்துக்கு 5ல் புதன் பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா ராசிக்கு 8ல் இருக்கிறார் கணக்கு வந்துடும்ல. அப்போ லக்கணத்துக்கு 5ல் இருந்தாலும் ராசிக்கு 8ல் இருக்கணும் அப்படின்னா ராசிக்கு 8ல் இருக்கிற எந்த ஸ்தானம் வருதோ, ராசிக்கு 8 அப்படிங்கிறது என்ன? ஆஸ்பத்திரி குறிக்கிற இடம், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் குறிக்கிற இடம், அது பக்கத்தில் இருக்கிற பெருமாள். லக்கணத்துக்கு 5 கணக்கு சொல்கிறோம்ல, அது வந்து பூர்வீகமாக எடுக்கலாம். அல்லது அது 5ஆம் இடங்கிறது குழந்தை. அப்போ ஆஸ்பத்திரி பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற அந்த பெருமாள் கோவிலை உங்கள் குழந்தையோடு போய் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். 5ஆம் இடம் அங்கே வேலை செய்யுதா, 8ஆம் இடம் ஆஸ்பத்திரி வந்துருதா, அப்போ அப்படி செய்யும்போது சிறப்பாக இருக்கும். அல்லது நீங்கள் வந்து ஒரு ஜோதிடரை உங்கள் கையில் கூப்பிட்டு போகலாம். திருமணம் ஆகலையா ஜோசிகாரங்க பின்னால் கூப்பிட்டு போகலாம், தாய் மாமனை கூப்பிட்டு போகலாம். இப்படி கூப்பிட்டு போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஸ்தானம் இப்படித்தான் வேலை செய்யும். நீங்கள் வந்து லக்கணத்துக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னாச்சுன்னா ஒத்த கால் செருப்புமே மட்டுமே நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா எப்போ வந்து இன்னொரு கால் செருப்பு செய்கிறது? ரெண்டு கால் செருப்பு செஞ்சால் தானே, ரெண்டு கால் செருப்பும் சேர்ந்தால் தானே வலது கால் நீங்கள் கரெக்டாக போட்டு போக முடியும். அப்போ வலது கால் செருப்பு செஞ்சீங்கன்னா இடது கால் செருப்பும் சேர்த்து செய்யணும். ராசிங்க லக்கணம் வேறு வேறு இருக்கிற நண்பர்களுக்கு வந்து இப்படி செஞ்சால் தான் சரியாக வரும்.
அப்போது ரெண்டாம் இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு பெருமாள் கோவிலில் சாமி கும்பிட போனாலும் சரி, குடும்பத்தோடு போய் சாமி கும்பிடணும். சரி, எப்படி கும்பிடலாம்? குடும்பத்தோடனா குடும்பத்தில் முதல்ல வந்து தாய்மாமன் உள்ளே வச்சுக்கோங்க. தாய்மாமன் உறவு பக்கத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பொதுவாகவே வந்து உலகத்தில் உள்ள அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா தாய்மாமங்கிற பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா தாய்மாமனை கூப்பிட்டு ஒரு கல்யாணம் வீட்டு சடங்கு வீட்டில் வந்து ஒரு சீர் செய்யணும்னு கேட்டாச்சுன்னா எனக்கு மாலை பத்தலை, எனக்கு வந்து வேட்டி பத்தலை, வேட்டி துண்டு பத்தலை, எனக்கு பட்டில் எடுக்கலை, எனக்கு அதை செய்யலை இதை செய்யலைன்னு சொல்லி ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா புதன் குறை கண்டுபிடிக்கிறது வந்து புதன் வந்து மிகுந்த, ஏன்னா புதன் அப்படின்னாலே புத்தி தானே, அந்த புத்தி அப்படி தான் வேலை செய்யும். புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து எப்பவுமே தாய்மாமன் அப்படிங்கிறது வந்து எந்த விஷயத்தில் நல்லது செஞ்சாலும் அங்கே ஒரு குறை இருக்கும். சரி, தாய்மாமன் சிறப்பாக செஞ்சிட்டாச்சுன்னா அங்கே தாய்மாமனுக்கு உண்டான மற்றவங்க வந்து தாய்மாமன் செல்லு அவங்க தாய்மாமன் குறை சொல்கிற மாதிரி இருக்கும். தாய்மாமனாலே பிரச்சனை தான், சரிங்களா? சரி, அப்போ நீங்கள் வந்து இரண்டாம் இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் தாய் மாமனோட போய் நீங்கள் வந்து குடும்பத்தோடு போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தோடு தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். பெருமாள் கோவிலில் எந்த கோவில் சாமி, எந்த பெருமாள் கோவில் சாமி கும்பிட்டாலும் சரி, அதே சமயத்தில் வந்து அதை சாமி கும்பிட்டு வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரசாதம் காணிக்க அப்படி தானமாக கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த கோயிலில் சாமி கும்பிட்டாலும் நீங்கள் வந்து சாப்பிடாமல் வீட்டுக்கு வரக்கூடாது, சாப்பிட்டு தான் வரணும். அல்லது அன்னதானம் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த அன்னதானம் சாப்பிட்டு வரணும், அதுதான் உங்களுக்கு சிறப்பு. சரி, இந்த மூணாம், அது வந்து மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய, சரி, இந்த இரண்டாம் இடத்துல இன்னொரு விஷயம், சாப்பாடு வந்து கோவிலில் தான் போடுறாங்க, சாப்பிட்றோம். கோவிலில் சாப்பாடு போடலை, கண்டிப்பாக ஒரு ஏசி ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வாங்க. நல்லா உட்காந்து வயிறார சாப்பிட்டு வந்தீங்கன்னா தெய்வ அனுக்கிரகம் சிறப்பாக கிடைக்கும். அடுத்து வந்து ராசி லக்கணத்துக்கு வந்து மூணாம் இடத்துல வந்து உங்கள் ராசி மற்றும் லக்கணத்துக்கு வந்து மூணாம் இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த அன்பர்களுக்கு வந்து 3 ரோடு சந்திக்கிற இடங்கள்ல இருக்கிற பெருமாள் கோவிலை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. மூணு ரோடு சந்திக்கிற இடங்களில் இருக்கிற பெருமாள் கோவில் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ஆனால் வந்து உங்கள் இளைய சகோதரி யாராவது இருந்தால் கூப்பிட்டு போகணும், அவங்களை கூப்பிட்டு போனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் இன்னொன்று, 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து அடிக்கடி வந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். புதனால் பிரச்சனை வருதுன்னா புதன் அப்படின்னாலே வந்து காற்று கிரகம். காற்றை வந்து எப்படி நம்ம உருவாக்க முடியும்? நம்ம இயற்கையை வந்து உருவாக்க முடியாது, செயற்கை உருவாக்கலாம்ல. அப்போ கோவில்களில் வந்து ஃபேன் வாங்கி போடுங்க. கோவிலில் வந்து அந்த மண்டபங்களில் வந்து ஃபேன் வாங்கி போட்டாலே உங்களுக்கு வந்து அந்த புதன் வந்து உங்களுக்கு சாதகமாக நிறைய விஷயத்தை செய்வார், யோகமாக செய்வார். ஏன்னா புதன் வந்து காற்று கிரகம். லக்கணத்துக்கு காலதேவனுக்கு மூணாம் இடம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா காற்று ராசி, இது நிலராசி கணக்கு வருதுல்ல, அந்த நில காற்று வந்து நிலத்தில் மோதுற மாதிரி ஒரு ஃபேன் வாங்கி போட்டீங்கன்னா சரி, உங்களுக்கு வந்து அந்த புதன் பகவான் வந்து யோகத்தை கொடுப்பார். இது வந்து எல்லாருமே செய்யலாம், இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் எந்த இடத்துல செய்யணும் அப்படிங்கிறது தான் கணக்கு. இந்த மூணாம் இடம் சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வெத்தலை மாலை போட்டு வழிபாடு செய்யணும், அல்லது பச்சை நிற பட்டு எடுத்து கட்டி இப்போ பெருமாளுக்கு வந்து பச்சை நீரை பட்டு எடுத்து கட்டலாம். 3 ரோடு சந்திக்கிற இடங்களில் இருக்கிற தெய்வங்களுக்கு வந்து பட்டு எடுத்து கட்டி வழிபாடு செய்யும்போது இந்த 3இல் இருக்கும் புதன் பகவான் வந்து உங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதே சமயத்தில் வந்து அந்த முச்சந்தியில் இருக்கிற அம்பாள் தெய்வம் பெருமாள் கோவில் எடுக்கிறோம்ல, அந்த தெய்வத்துக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த கோவிலில் ஒரு ஃபேன் வாங்கி போட்டு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையின் தரம் அப்படியே உயர ஆரம்பிக்கும். அடுத்து வந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து புதன் பகவான் இருக்கிறாச்சுன்னா இந்த அன்பர்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன், உங்கள் ராசி லக்னத்திற்கு வந்து புதன் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அந்த 4ஆம் இடம் வந்து சர ராசியாக வந்தால், உதாரணமாக சொல்லணும்னா அது நீர் ராசி. நீர் ராசியிலே பார்த்தீங்கன்னா ஓடுற நீர், கடல் நீர், தேங்கிக்க நீர்னு கணக்கு வருதுல்ல. இந்த அன்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஓடுற நீர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரராசியில் வரும். சரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசி வந்து உங்கள் ராசி மட்டும் லக்கணத்திற்கு வந்து 4வது ராசியாக வருதுன்னா ஓடுற நீர்னு சொல்கிறோம்ல, ஆறு, ஆற்றங்கரையில் இருக்கிற பெருமாள் கோவில், ஆற்றங்கரையில் ஓரமாக இருக்கிற பெருமாள் கோவில், இந்த மாதிரி கோவிலை தேர்ந்தெடுத்து நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த ராசியில புதன் பகவான் இருக்கிறாரு. இந்த ராசி வந்து உங்களுக்கு 4வது ராசியாக வருது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒன்றும் செய்ய வேண்டாம். கிணத்தாங்கரை, ஏரி, தெப்ப குளங்கள், கோயிலுக்குள்ளே போர் போட்டுக்கிற கோவில், கிணறு, இது போல் இருக்கிற இடங்கள்ல இருக்கிற பெருமாள் கோவிலை வழிபாடு செய்வது உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த கோவிலில் வந்து நீங்கள் மறக்காமல் வந்து நீங்கள் வந்து ஃபேன் வாங்கி போட்டீங்க அப்படின்னாச்சுன்னா புதனால் வரும் தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அந்த இடங்கள்ல இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு வந்து பெருமாள் தெய்வங்களுக்கு வந்து அதே சமயத்தில் பெருமாள் தெய்வம் இல்லை, வேற அம்மன் தெய்வம் தான் இருக்குன்னா அதையும் வணங்கலாம். ஆனால் அந்த இடங்கள் வந்து அந்த இடமா இருக்கணும். ஆனால் பெருமாள் கோவிலுக்கு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து பச்சைலையில் வந்து துளசி மாலை வாங்கி வாங்கி போட்டு சாத்தி வழிபாடு செய்யலாம். ஃபேன் கோயிலுக்கு ஃபேன் வாங்கி போடுறது சிறப்பு. அதே சமயத்தில் வந்து அது அம்பாள் கோவிலாக இருந்தால் பச்சை நீரை பட்டு எடுத்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து இந்த 4ஆம் இடம் வந்து மிதுன ராசியாக வந்துச்சு அப்படின்னா, மிதுனமும் கன்னியாக வந்துச்சுன்னா நீங்கள் வந்து பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து காலேஜி, ஸ்கூல், தபால் ஆஃபீஸு, டவர் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் இருக்குல்ல, செல்ஃபோன் டவர்லாம், இது போன்ற இருக்கிற இடங்கள் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலை வழிபாடு செய்வது சிறப்பு. அங்கே வந்து நீங்கள் வந்து பச்சை நீரை பட்டு எடுத்து சாத்தி வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக ஃபேன் வாங்கி போட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசியிலையும் மீன ராசியிலையும், சாரி ஆமாம், தனுசு ராசியிலையும் மீன ராசியிலையுமே வந்து புதன் பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி கண்டிப்பாக விளக்கு போடணும். காற்றோட்டமாக இருக்கிற கோயில் போய் சாமி கும்பிடலாம், சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து ஊரோட கடைசி எல்கை பகுதியில் இருக்கிற பெருமாள் கோவில். ஒரு ஊர் இருக்குது, ஊரோட கடைசி எல்கை பகுதியில் இருக்குது, அல்லது அது கடைசி எல்கை பகுதியில் வந்து ஆறு அல்லது கடல் போன்ற நீர்நிலையில் இருக்கிற இடமா இருந்தாலும் இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த தனுசு ராசிலேயே இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற நண்பர்களுக்கு வந்து சரிங்களா. இப்படி வந்து 4ஆம் இடத்துல இருக்கிற நண்பர்களை வந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல வருமானங்கள், அந்த புதனால் வரும் தோஷங்கள் நிவர்த்தியாகி வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
அடுத்து வந்து 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து புதன் பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து குலதெய்வம் கோவிலில் போய் வழிபாடு செய்யும்போது 5ல் புதன் பகவான் இருந்தாலே உங்களுக்கு வந்து குலதெய்வமே வந்து பெருமாள் கோவிலாக தான் இருக்கும். சரிங்களா? பெருமாள் கோவிலாக தான் இருக்கும். சாமி சிலைகள்லாம் சிறு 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 சிறுசாக இருக்கும், பெரிய பெரிய கோவிலாக இருக்காது. இப்போ நான் மேற்படி சொன்ன அமைப்பு எல்லாமே இருக்க அன்பர்கள் பாருங்கள், கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே போனோன்னா அந்த பெருமாள் கோவிலாக சின்ன சின்ன சாமி சிலையாக தான் இருக்குமே தவிர 5 அடி 6 அடி உயரத்தில் இருக்காது. எல்லாமே 1.25 அடி 2 அடி 3 அடிக்கு உள்ளே தான் உயரமாக இருக்கும். இது மாதிரி சாமி தான் உங்களுக்கு தான் குலதெய்வமாக வரும். இது மாதிரி தெய்வம் தான் அங்கே இருக்கும். அந்த 3ஆம் இடம் 4ஆம் இடம் சொல்கிறோம்ல, புதன் பகவான் இருக்க அமைப்பில் இருக்க பெருமாள் அமைப்பில் இருக்க அன்பர்கள் எல்லாமே அங்கே தான் இப்படி தான் அமையும். அப்போ நீங்கள் வந்து பூர்வீகத்தில் வந்து நீங்கள் சாமி கும்பிட போகிறீங்க அப்படின்னா எந்த ஊரில் இருந்தாலும் சரி, உங்கள் பூர்வீகத்தில் இருக்கிற குலதெய்வத்தை வழிபாடு செய்ய போகும்போது அங்கே வந்து அங்கே இருக்கிற தெய்வத்துக்கு வந்து பச்சை பட்டு எடுத்து வழிபாடு செய்யுங்க. அடுத்து வந்து சின்ன குழந்தைகளை வந்து நீங்கள் கையோட கூப்பிட்டு போங்க. உங்கள் குலதெய்வத்தை குழந்தைகளை கூப்பிட்டு போங்க. குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு வந்து பக்கத்து வீட்டில் குழந்தை இருக்குது, அந்த குழந்தையை வாங்கி நீங்கள் கூப்பிட்டு போய் அவங்களோட சேர்ந்து சாமி கும்பிடும்போதும் உங்களுக்கு வந்து இந்த புதன் பகவான் வந்து குலதெய்வ அனுக்கிரகத்தை வந்து ஈஸியாக அள்ளி கொடுப்பார். சரிங்களா? அடுத்து வந்து 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்லா கணக்கு பண்ணிட்டுங்க. கல்வி நிலையங்கள், கல்வி சாலைகள் இருக்கிற இடம் பக்கமாகவும் பார்க்கலாம். இருக்கிற புதன் பகவான், அதாவது கல்வி சாலைகள், காலேஜு, கோர்ட்டு, கேஸு, இது போன்று இருக்கிற இடங்கள் பக்கத்தில் பெருமாள் கோவிலில் போய் நீ வழிபாடு செய்யும்போது புதனால் வரும் தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். அந்த ஸ்தானம் வந்து உங்களுக்கு சாதகமாக செயல்படும். அடுத்து வந்து 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன், மார்ஜுவரி, சுகாதார நிலையம் சொல்கிறோம்ல, இது போன்ற இருக்கும் இடங்கள் இருக்கிற அந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் சிறப்பு. அப்போ 6ல் இருக்கிற 8ல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு பெருமாள் கோவில் வழிபாடு செய்யணும், அந்த பெருமாள் கையில் வந்து சங்கு சக்கரம் ஆயுதங்கள் ஏந்தி இருக்கும்ல, அந்த மாதிரி பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். எந்த கோவிலில் பெருமாள் கோவில் வழிபாடு செஞ்சாலும் சரி, அங்கே பச்சை தைலம் வாங்கி கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்கள். பச்சை தைலம் வந்து இறைவனுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த 6ஆம் இடம் 8ஆம் இடம் வந்து வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை அசிங்கமான குறிக்கிற இடம். அப்போ போர் பூமிகள்னு சொல்லக்கூடிய இடங்கள் இருக்கிற இடம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா திருச்செந்தூரை எடுத்தீங்கன்னா அங்கே போர் புரிஞ்ச இடம், சூரசம்காரனை சூரனை வதம் செய்ய சூரபத்மனை வதம் செய்த இடம். முத்தாரம்மன் கோவில் எடுத்தீங்கன்னா என் தாயின் திருக்கோவில் முத்தாரம்மன் கோவில் எடுத்தீங்கன்னா அங்கே வந்து மகிஷாசூரனை வதம் செய்த இடம். அப்போ 6ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் புதன் பகவான் இருக்கும் அன்பர்கள், சரிங்களா, கண்டிப்பாக மறக்காமல் திருச்செந்தூரில் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலை தரிசனம் செய்துவிட்டு அங்கேயே திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா திருச்செந்தூரில் சாமி கும்பிட்டு நேரே எட்டி பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரமாக வந்து ஒரு ஐயா நாராயணசாமி கோயில் ஒன்று ஒரு அவதரிச்சிருக்கு, அங்கே ஒரு கோவில் இருக்குது. அதுவும் வந்து புதன் பகவான் ஆதிக்கம் நிறைந்த இடம் தான். அங்கே போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா 6ல் இருக்கும் அந்த புதன் பகவான் வந்து யோகமாக செயல்படுவார். 8ல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கேருந்து 10 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா குலசேகரப்பட்டினம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் இருக்குது. அது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா என் தாயின் திருக்கோவில். இந்த இருக்காங்களா எங்கள் அம்மா, எங்கள் கோவில் வந்து அங்கே தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரமாக வரும். அங்கே அந்த கோவில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன், இந்த பக்கம் சுகாதார நிலையம், இந்த பக்கம் 3 சந்திக்கிற இடம், இப்படிலாம் எல்லாம் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது போர் பூமி இடம் நடந்த இடம், அதாவது சூரபத்மனை வதைக்கிற இடம். அப்போது கடலில் நீராடி விட்டு என் தாய் சூரசம்காரம் பண்ண அந்த சூரசம்காரம் மேடை ஒன்று கடற்கரை ஓரமாக இருக்குது. அங்கே அந்த மேடையில் உட்கார்ந்து தரிசனம் என் தாயை வந்து அந்த மேடையில் இருந்து நீங்கள் 10 நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து என் தாயின் திருக்கோவில் வந்து என் தாயையும் தரிசனம் செய்து விட்டு பக்கத்தில் இருக்கிற விண்ணவராம் பெருமாள் கோவில் ஒரு கோவில் இருக்குது. விண்ணவராம் பெருமாள் கோவில். அந்த பெருமாள் கோவிலில் போய் நீங்கள் தரிசனம் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 6, 8 இருக்கிற அந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். ஆனால் இப்படி போகும்போது வந்து அந்த பெருமாள் கோவிலில் வந்து நீங்கள் மறக்காமல் வந்து அந்த பெருமாளுக்கு வந்து துளசி மாலை வாங்கி சாத்தி வழிபாடு செய்வதும், பச்சை நிற பட்டு எடுத்து வழிபாடு செய்வதும், சரி முத்தாரம் கோயிலில் சாமி கும்பிட போயிட்டோம் என்ன பண்ணலாம்னு கேட்டால் என் தெய்வத்துக்கு வந்து பச்சை நீரை பட்டு எடுத்து வழிபாடு செய்யுங்க. அந்த அம்பாளுக்கு வந்து சிகப்பு தான் பெஸ்ட் அப்படின்னா நீங்கள் வந்து பச்சை நீரை பட்டு எடுத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அங்கே புதனாக அவர் காட்சி கொடுப்பார். ஏன்னா 10 நாள் திருவிழாவில் வந்து 10 அவதாரங்கள் எடுப்பார். அதில் வந்து புதன் பகவானால் ஒரு புதன் பகவான் சம்பந்தப்பட்ட நவநீத கிருஷ்ணன் அவதாரம் ஒரு அவதாரம் எடுத்து எங்கள் அம்மா அந்த இதில் ஒரு நாள் பூஜையில் இருப்பாங்க. அப்போ அங்கே புதன் பகவானாகவும் அவ அங்கே வேலை செய்வாள் எங்கள் அம்மா. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த பச்சை நீரை பட்டு எடுத்து நீ அபிஷேகம் சாத்தி பச்சை நீரை பட்டு எடுத்து கொடுத்து அபிஷேகம் சாத்தி அபிஷேகம் செய்து, அதாவது பச்சை தைலம் வாங்கி அபிஷேகம் செய்து துளசி மாலை வாங்கி வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். துளசி மாலை இந்த கோவிலில் போடுறாங்களா அப்படிங்கிறது தெரியல, அதை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு போடலாம்னா போடுங்க, இல்லைனாச்சுன்னா பச்சை நீரை பட்டு எடுத்து மட்டும் சாத்தி வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். வழிபாடு செய்துவிட்டு என் தாயின் திருக்கோவில் இருக்கிற அந்த கோமுகம் வழியாக அபிஷேக தீர்த்தங்கள்லாம் வரும்ல, அந்த இடத்தையும் தொட்டு கும்பிட்டு அங்கே அந்த தீர்த்தம் வரும்ல, அபிஷேக தீர்த்தத்தையும் வாங்கி கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் குடிப்பதும் உங்கள் மேலே தெளிப்பதும் உங்கள் வீட்டில் பூஜை பயன்படுத்தினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து அந்த பெருமாள் கோவிலில் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா, முத்தாரம் கோயிலும் சரி பெருமாள் கோவிலும் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து அந்த மண்டபத்தில் போடுறதுக்கு ஃபேன் வாங்கி போடுங்க. ஃபேன் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன் பகவான் ஆதிக்கம் வந்து மிக சிறப்பாக செயல்படும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில், சாரி 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சப்தம கேந்திரத்தில் வந்து புதன் பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மார்க்கெட்டு மட்டம், சரிங்களா, மார்க்கெட்டு ஓரமாக இருக்கிற பெருமாள் கோவில், அதே சமயத்தில் வந்து திருமண மண்டபம், பெரிய பெரிய மால் மகால்னு சொல்கிறோம்ல, அது பக்கத்தில் இருக்கிற திருமண மண்டபம் பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டு பக்கத்தில் இருக்கிற பெரிய பெரிய வியாபாரிகள் வந்துட்டு போகிற இடமா இருக்கணும். மாட்டு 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 வியாபாரம் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, வியாபாரிகள் வந்துட்டு போகிற இடமா, திராசு வச்சு எடை போட்டு புழங்கிறதுக்கு உண்டான இடமா இருக்கிற மார்க்கெட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவில், அல்லது அது பக்கத்தில் இருக்கிற அம்பாள் காளியம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வம் வந்து சின்ன தெய்வமாக இருக்கும், பெரிய தெய்வமாக இருக்காது. சின்ன தெய்வமாக பார்த்து நீங்கள் இருக்கிற கோவிலை வழிபாடு செய்வது, பச்சை தைலம் வாங்கி கொடுத்து அந்த கோவிலுக்கு வந்து பச்சை நிற பட்டு எடுத்து துளசி மாலை இது போன்ற விஷயங்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்து அங்கே தெய்வத்தை வணங்கும் பொழுது புதனால் வரும் தோஷம் நிவர்த்தியாகி யோகம் செயல்படும். அப்போ ஏழில் இருக்கிற புதன் பகவானுக்கு வந்து இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். அப்போ அந்த கோவில் பக்கத்தில் அந்த கோவிலில் வந்து கோவிலுக்கு ஃபேன் வாங்கி போடுறது இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு.
கோவிலில் வந்து எப்போவுமே வெத்தலை கண்டிப்பாக வாங்கி கொடுக்க வேண்டும். வெத்தலை வாங்கி கொடுத்து இறைவனுக்கு வழிபாடு செஞ்சுட்டு தான் நீங்கள் வரணும். அதுதான் சிறப்பு. அடுத்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து கோவில். அப்போது உங்கள் அப்பாவோட போய் நீங்கள் வந்து அந்த பெருமாள் கோவில் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த கோவிலை போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, பெருமாள் கோவில் வழிபாடு செய்யுங்கன்னாச்சுன்னா ஒன்பதில் புதன் இருக்க அன்பர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த கோவிலில் வந்து ஒரு விளக்கு கண்டிப்பாக விளக்கு ஏற்றி தான் வழிபாடு செய்யணும். அதே சமயத்தில் வந்து கோவிலுக்கு போகும்போது நீங்கள் வெத்தலை பாக்கு இல்லாமல் நீங்கள் கோவிலுக்கு போகக்கூடாது. கோவிலுக்கு போனீங்கன்னா ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்காத வாங்கி அந்த தெய்வத்துக்கு நீங்கள் காணிக்கை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வணங்கிட்டு வரும்போது தான் உங்களுக்கு வந்து நல்ல வருமானங்கள், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஒன்பதில் இருக்கிற இந்த புதன் பகவான் வந்து நீங்கள் வந்து விளக்கு போட்டு தான் வழிபாடு செய்யணும். அதுதான் சிறப்பு. அது காட்டு ராசி அந்த ராசி இதெல்லாம் கனெக்ட் பண்ண வேண்டாம். கோவிலுக்கு போகிறீங்க, ஒரு ஃபேன் ஓடலை, ஒரே உப்புசமாக இருக்குது, புழுக்கமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா உடனே அந்த கோவிலுக்கு உங்கள் சார்பாக ஒரு 1000 ரூபாய்க்கு ஃபேன் வாங்கி போட்டிங்கன்னா வாழ்க்கையின் தரமே அப்படி உயர்ந்துவிடும். அடுத்து வந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் புதன் பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக இந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தொழில் கொண்ட இடங்கள் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவில் இருக்கான்னு பாருங்கள், அந்த தெய்வத்தை வணங்குங்க. சரி, அப்படி பெருமாள் கோவில் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் அன்பர்களுக்கு வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு வந்து பச்சை நீரை பட்டெடுத்து சாத்துங்க, வெத்தலை பாக்கு வாங்கி கொடுங்க. மறக்காமல் தினமும் 2 வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க, அதான் சிறப்பு. தொழில் பண்ணுற இடங்களில் வந்து பச்சை நிறம் சார்ந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க. என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து வீட்டில் பூஜை அறையில் வச்சுருக்கீங்க, தொழில் பண்ணுற இடங்களில் ஒரு பூஜை அறை வச்சுருக்கீங்க, ஒரு சாமி படம் வச்சுருக்கோம், 2 வேப்பிலை பறித்து வைங்க, வேலை முடிஞ்சு போச்சு. அதுவும் பச்சை இலை தானே. பச்சை இலை சாத்தி வழிபாடு செய்வதும், பச்சை இலை வச்சு வழிபாடு செய்வதும், வெத்தலை வச்சு சாமி கும்பிடுவதும் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து இந்த கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல வந்து நல்லா கணக்கு பண்ணிங்க என்ன ஆகுதுன்னா, மின் மயானம் என்று சொல்லக்கூடிய இடங்கள் இருக்குல்ல, மின் மயானம். அதே சமயத்தில் வந்து வயல் வெளிகள், வயல் வயக்காட்டு ஓரமாக இருக்கிற இடங்களில் இருக்கிற காவல் தெய்வங்கள், அம்பாள் தெய்வங்கள், பெருமாள் தெய்வங்கள் இருக்குன்னா அந்த மாதிரி தெய்வங்கள் நீங்கள் வழிபாடு செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு யோகம். அப்போது நீங்கள் மின்மயானம் அருகில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவில், காளியம்மன் கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி கோவில்கள் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சு அந்த தெய்வத்துக்கு வந்து பச்சை பட்டு எடுத்து நீங்கள் சாத்தி நீங்கள் வழிபாடு செய்யும்போது 10ல் இருக்கிற புதன் பகவான் வந்து யோகத்தை கொடுப்பார். அடுத்து வந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து புதன் பகவான் இருக்கிறார். என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தாங்க பெரிய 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 கோவிலை பார்த்து வணங்கணும். அதாவது இப்போ மகாலட்சுமியோடு இருக்கிற மகாலட்சுமி மகாவிஷ்ணு அவதாரம், மகாவிஷ்ணு அப்படின்னாலே 11ஆம் இடம், சரிங்களா? அப்போது மகாவிஷ்ணு அவதாரத்தில் இருக்கிற ஸ்ரீரங்கம் கோவில் இருக்குல்ல, எவ்வளோ பெரிய கோபுரமாக இருக்குது, அந்த மாதிரி கோவில் கோபுரங்கள் உயரமாக இருக்கிற இடங்களில் இருக்கிற பெருமாள் கோவிலை வழிபாடு செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பு. சரி, அவ்வளோ தூரம் போக முடியல, பக்கத்தில் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் உங்கள் ஊருக்குள்ளே இருக்கிற பெருமாள் கோவிலில் பெரிய பெருமாள் கோவிலை தேர்ந்தெடுங்க. அதே சமயத்தில் வந்து கோவில் கோபுரம் தான் பெருசாக இருக்குது, ஆனால் கோவிலில் வந்து கோபுரம் பெருசாக இருக்குது, அங்கே பெருமாள் கோவில் இல்லைன்னா அங்கேயே கும்பிடலாம். அந்த கோவில் வந்து பெருசாக இருக்கணும், அவ்வளோதான். அது வந்து அந்த கோவிலுக்குள்ளே போகும்போது கண்டிப்பாக நீங்கள் வெத்தலை வாங்கி கொடுத்தே ஆகணும். அந்த கோவிலில் போய் நீங்கள் வந்து ஒரு ஃபேன் வாங்கி மாட்டுவது இதெல்லாம் வந்து அதே சமயத்தில் ஒளிபெருக்கி வாங்கி மாட்டலாம்.
புதனின் அம்சம் என்று சொல்லக்கூடிய ஒளிபெருக்கி, ஒரு மந்திரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், காற்றோட காற்றாக கலக்கிற அந்த மந்திரங்கள் இருக்குல்ல, இந்த மந்திரம் சம்பந்தப்பட்ட ஒளிபெருக்கி வாங்கி போடுவது, டேப்ரிக்கார் வாங்கி போடுவது, அங்கே வந்து கோயிலில் பூஜை போடுறதுனால வந்து ஒரு பாட்டு தெய்வமிக்க பாட்டு போடுவாங்கல்ல, இது போன்ற விஷயங்களும் அங்கே நீங்கள் செய்யலாம். செய்யும்போது சிறப்பாக இருக்கும். அந்த புதன் பகவான் வந்து யோகத்தை கொடுப்பார். அப்போ லாபஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் இப்படி செஞ்சுக்கலாம். எப்போ போனாலும் சரி, புதன் பகவானை நீங்கள் பெருமாள் கோவில் வழிபாடு செய்ய போகும்போது உங்கள் தாய் மாமனோ அல்லது பக்கத்து வீட்டு நண்பர்களோ அல்லது நண்பர்கள் யாரையாவது நீங்கள் கூட்டு போனாலே போதுங்க, புதன் பகவான் உங்களுக்கு வந்து யோகமாக செயல்படுவார். அடுத்து 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன சுகபோகம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் வந்து புதன் பகவான் இருக்கிறார் அப்படின்னா, 12ஆம் இடத்துல இருக்கிற அன்பர்கள் வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அந்த ஊரில் இருந்து பெருமாள் கோயிலை வணங்க போகும்போது கிட்டத்தட்ட ஒரு நடப்பயணமாக போய் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. உள்ளூரில் இருக்கிறோம், ஒரு பெருமாள் கோயிலில் சாமி கும்பிட போகிறோம், நடந்து போங்க. அங்கே போய் ஏன் பைக்கில் போகணும், அங்கே எதுக்கு கார் எடுத்துகிட்டு போகணும், நடந்து போய் வழிபாடு செய்யுங்க, அதுதான் சிறப்பு. அதே சமயத்தில் வந்து அந்த கோயிலுக்கு போகணும், நீங்கள் விரயம் பண்ணணும். என்ன விரயம் பண்ணலாம்? 12ஆம் இடம் அப்படிங்கிறது அபிஷேகம். அப்போ அபிஷேகத்தை தீர்த்தம் வாங்கி கொடுப்பது, பன்னீர் வாங்கி கொடுப்பது, பச்சை தைலங்கள் வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் வாங்கி கொடுத்து அபிஷேகத்தை பார்க்கணும். பெருமாள் கோவிலுக்குன்னு போனாங்க, எந்த ஒரு கோவிலில் போனாலும் சரி, குருவாயூருக்கே போகிறீங்க, குருவாயூர் பெருமாள் கோவில் தானே, அங்கே போய் நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறீங்கன்னு 12ஆம் இடத்துல பெருமாளுக்கு அன்பர்கள், புதனுக்கு அன்பர்கள் வந்து அந்த கோவிலை தங்கியிருந்து வழிபாடு செய்யணும். அதான் சிறப்பு. போனோமா வந்தோமான்னு வரக்கூடாது. அங்கே இரவு நேரங்களில் போய் இருந்து இறைவனுக்கு நடக்கிற அந்த அபிஷேக பூஜைகளை எல்லாம் கலந்து பார்த்துட்டு அங்கேயே வந்து படுத்து தூங்கி எந்திரிச்சு மறுபடியும் காலையில மறுபடியும் எந்திரிச்சு கும்பிட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து 12இல் இருக்கும் புதன் பகவான் வந்து மிகுந்த யோகத்தை அள்ளி கொடுப்பார். அதே சமயத்தில் வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, புதனின் அம்சம் என்று சொல்லக்கூடிய, சரிங்களா, ஒளிபெருக்கிகள் அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு போடுறதுக்காக ஒளிபெருக்கி வாங்கி வைப்பாங்க, அதை வாங்கி வைக்கலாம். டேப்பில் வந்து மந்திரங்கள் உச்சாடனம் வர்ற மாதிரி டேப் இருக்குல்ல, அதை வாங்கி வைக்கலாம். அடுத்து வந்து ஃபேன் சம்மந்தப்பட்ட விஷயம் வாங்கி போட்டு எப்போ போனாலும் சரி ஃபேன் சம்மந்தம் வாங்கி போடுங்க. இதே இந்த அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா ஸ்க்ரீன் வாங்கி கொடுக்குற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா பச்சை நிறம் சார்ந்த ஸ்க்ரீன் வாங்கி கொடுங்க. நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை வணங்கும் போது நீங்கள் எடுக்கிற முடிவு புதன் பகவானை வலுப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா பச்சை நிறம் சார்ந்த விஷயங்கள் எடுத்துருங்க. பச்சை பச்சை பட்டு சம்மந்தப்பட்ட விஷயமா எடுத்துடுங்க. சரி, பச்சை நிற காய்கறிகள் வாங்கி கொடுங்க. அங்கே கோயில் அன்னதானம் போடுறாங்களா, பச்சை நிற காய்கறி வாங்கி கொடுங்க. வெண்டைக்காய் பீன்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, இந்த பச்சை நிற காய்கறிகள் வாங்கி கொடுங்க. அடுத்து வந்து பச்சை மிளகாய் வாங்கி கொடுங்க. புதனால் வரும் பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போகும். எந்த ஒரு கோவில் அன்னதானம் போடுறாங்க, அன்னதானத்தை போடுறதுக்கு 10 கிலோ பச்சை மிளகா வாங்கி கொடுங்க, இல்லை 5 கிலோ பச்சை மிளகா வாங்கி கொடுங்க. இதெல்லாம் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா டோட்டல் பிரச்சனை சரியாகிட்டே இருக்கும். ஆனால் எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் நீங்கள் மறக்காமல் வெத்தலை கொண்டு போய் வணங்க வேண்டும். வெத்தலையை வந்து கழுத்தில் மாலையாக போடுற தெய்வமாக இருந்தால் மாலையாக கட்டி போட வேண்டும். அப்படி இல்லைன்னாச்சுன்னா நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்க பண்ணல, அது ரெண்டாவது உங்கள் விஷயம், சரிங்களா. ஆனால் மறக்காமல் ஒரு 4 ரூபாய்க்கு வெத்தலை, 4 ரூபாய்க்கு பாக்கு வாங்கி அங்கே இறைவனுக்கு கொடுத்துட்டு அதுலேருந்து அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு யோகம். எந்த ஒரு கோயிலுக்கு போகும்போதும் சரி, புதன் பகவானை வலுப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டு போனீங்கன்னாச்சுன்னா நண்பர்கள் சுத்தமான உங்களுடைய நல்ல ஒரிஜினலான நண்பர்கள், ஒரிஜினலாக உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். கூட வந்து குளிப்பறிக்காத நண்பர்களை வந்து கூட்டிட்டு போங்க. பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க அவங்க கூட இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்களையும் கூட்டிட்டு போகலாம். முடிந்த அளவு தாய்மாமனோடு நீங்கள் இணைந்து போவது தான் உங்களுக்கு இந்த புதன் சம்பந்தப்பட்ட தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். ஏன்னா புதனே வந்து தாய்மாமன். சரி, நண்பர்களும் சரியில்லை, தாய்மாமனும் சரியில்லை, நாங்கள் யாரை கூப்பிட்டு போகலாம்னா கடைசி ஒரு அட்வொகேட்டு தெரிஞ்சால் இருக்காங்கன்னா அவங்களையாவது கூப்பிட்டு போங்க. பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு வந்து புதனால் வரும் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். புதன் பகவான் வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ 12 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து புதன் பகவான் வந்து 1ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடம் வரை இருக்கிற அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து யார் யார் எங்கெங்கே வணங்கினா எந்தெந்த தெய்வத்தை வணங்கினா சிறப்பாக இருக்குன்னு சொல்லிக்கலாம். இது போல விஷயத்தை வந்து அழகாக நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்தந்த இடத்துல இருக்க தெய்வத்தை வணங்கும் போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு தோஷத்தை வெளிப்படுத்தாமல் புதனால் கிடைக்கக்கூடிய கல்வி, அறிவு, ஞானம் போன்ற விஷயத்தையும், புதனால் வரக்கூடிய கெடுதல்னு சொல்லக்கூடிய வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் என்ன பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும், நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் அவர் தீர்த்து கொடுப்பார். ஏன்னா காலதேவனுக்கு 6ஆம் அதிபதி அவர் தான் நோய். அதே சமயத்தில் வந்து நல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். நல்ல பேச்சு திறமை, வேலை வாய்ப்பு, இது ஜோதிடம் பார்க்குற அன்பர்களுக்கும் சிறப்பாக இருக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே. அப்போ புதனை வந்து நீங்கள் இயக்கிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது போல் இருக்கிற இடங்களில் போய் அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி இயக்குனீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் புதன் பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாளும் கெடுதல் பண்ண மாட்டார். அப்போ இது போல் அமைப்பில் இருக்க அன்பர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இது போல் இருக்கிற தெய்வங்களை போய் வழிபாடு செஞ்சு உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் புதன் பகவானை உங்களுக்கு சாதகமாக இயக்கி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். சரிங்களா? இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் நிறைய போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். சேனல் நேம் என்னன்னு கேட்டால் சரி முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.